السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المرء مع من أحب، وكما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கெல்லாம் தலைவராகவும் இறுதி தூதராகவும் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை எல்லாம் பின்பற்றிய அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய நபித்தோழர்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த தாய்மார்களே, இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரப்புடைய புறத்திலிருந்து நிறைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை வழங்குறதுக்கு அல்லாஹ் ரெடியாக இருக்கிறான், தயாராக இருக்கிறான். ஆனா நம்ம தான் வாங்குறதுக்கு அல்லாஹ்விடத்துல யோசிக்கிறோம். உலகத்தை வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல ஏதாவது சில பாவத்தின் மூலமாக, சில தவறுகளின் மூலமாக நாம சோதிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அந்த சோதனைக்குரிய பரிகாரத்தையும் அல்லாஹு தாலா நமக்குள்ளே தான் வைத்திருக்கிறான். அந்த பரிகாரங்களை நம்ம சரியான முறையில் செய்தோம் என்று சொன்னால், அல்ல அருமையானவர்களே, அல்லாஹுடைய சோதனைகள் ஒன்று நம்மளை பாதிக்காது, அல்லது அல்லாஹு தாலாவுடைய சோதனைகள் ரொம்ப இலகுவாக இருக்கும், அதனுடைய கஷ்டம் நம்மளுக்கு அல்லாஹு தாலா கொடுக்க மாட்டான். இந்த எல்லா வழிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. அதுதான் நாம அன்றாடம் ஓதக்கூடிய அவுராதுகள், அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய துஆக்கள், சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு நாம் ஓதக்கூடிய சில சில சின்ன சின்ன துஆக்கள். சங்கை மிகுந்த அல்லாஹ்வினுடையார்களே, சகோதரர்களே, சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் ஒரு மனிதர் காலையில் எந்திரிச்சொன்னையே அவருடைய காரியங்களோடு துஆவை சேர்க்கிறாரோ, என்ன துஆ?
பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் அல்லதி அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். இந்த துஆக்களை யாரு காலையிலையும் மாலையிலையும் ஒரு மனிதன் ஓதுறாரோ மேலானவர்களே, எல்லா தீங்குகளை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை பாதுகாப்பான். எல்லா கஷ்ட நஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பாதுகாப்பான். அப்போ ஒரு எட்டு மணிக்கு எனக்கு ஒரு சோதனை இருக்குது, காலையில எட்டு மணிக்கு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, வரப்போகுது. நான் இப்பதான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருக்கிறேன். அந்த எட்டு மணிக்குரிய சோதனை தக்தீர்ல எழுதப்பட்டுருச்சு, எனக்கு என்னுடைய தக்தீர்ல எழுதப்பட்டுருச்சு. அது இப்ப எனக்கு வரப்போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த துஆவை நாம ஓதிட்டோம் என்று சொன்னால், ஒரு பாதுகாப்புக்கு நாம் அல்லாஹ்விடத்துல ஓதிட்டோம் என்று சொன்னால், மேலானவர்களே, வரக்கூடிய அந்த பிரச்சனை அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா இலகுவாக்குவான், அல்லது அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு தஆலா அந்த தண்டனையை நீக்கி நீக்கி விடுவான். காரணம், நாம ஓதக்கூடிய இந்த துஆ தான். இதுக்காக வேண்டிதானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற துஆக்களை நபி அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க, வாழ்ந்து காட்டிருக்கிறாங்க. அருமையானவர்களே, இந்த துஆவுடைய குறிப்பில சங்கையானவர்களே, ஒரு மனிதன் காலையில் எந்திரிச்சதுல இருந்து நைட்ல தூங்குறது வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா விஷயத்துக்கும் துஆ செஞ்சு காட்டிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். துஆவுடன் தான் எங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். அதுவும் எந்த மாதிரி துஆ, துஆங்கிறது நாம விளங்குற மாதிரி அல்லாஹ்விடத்துல தொழுது வுது செஞ்சுட்டு தொழுதுட்டு கையேந்தி அல்லாஹ்விடத்துல கேட்கிறோமே அந்த துஆவா? அந்த துஆவும் தான். ஆனால் இது வந்து நபி அவர்களுடைய வாழ்க்கையாக நம்ம வாழ்க்கை வாழணும் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அன்றாடம் ஓதக்கூடிய துஆக்கள், பிரார்த்தனைகள், வலீஃபாக்கள். சங்கையானவர்களே, எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுடைய நபி அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறாங்க என்று சொன்னால், தேட சொல்றாங்க என்று சொன்னால், நபி அவங்க இந்த துஆவை ஓதுறாங்க, நம்மளையும் ஓத சொல்றாங்க. இந்த மாதிரி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல இப்படி பாதுகாப்பு தேடுங்க, நான்கு விஷயங்களை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கும் நபி அவர்கள் இந்த துஆவை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். சங்கையானவர்களே, அது முதலாவது வார்த்தையை தான், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா, யா அல்லாஹ் சோதனையின் கஷ்டத்தை விட்டும் என்ன பாதுகாத்திடு. மின் ஜஹ்தில் பலா, பலா என்று சொன்னால் சோதனை, கஷ்டம். அப்போ அந்த பலாய் முசீபத்துகளை விட்டும் என்ன பாதுகாத்திரியா அல்லாஹ். சோதனையான ஒரு சூழ்நிலை எனக்கு வரப்போகுது யா அல்லாஹ், அந்த சோதனையை விட்டும் யா அல்லாஹ் என்ன பாதுகாத்திரியா அல்லாஹ், அந்த சோதனையை எனக்கு நிவர்த்தி செஞ்சிடுயா ரஹ்மானே. சோதனையை கொடுத்து என்னை சோதிக்காதயா அல்லாஹ், உன் சோதனை என்னால தாங்க முடியாது யா அல்லாஹ். முதலாவது வார்த்தை வரக்கூடிய சோதனைகளை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுறது. ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், வதரகி ஷகா, அமல் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும் யா அல்லாஹ், அமல் செய்யறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும் யா அல்லாஹ். எனக்கு வந்து அந்த அம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத அமல்களை விட்டும் என்ன பாதுகாத்துறியா அல்லாஹ், ஒரு ஆர்வம் இல்லாத ஆசை இல்லாத அமல்களை விட்டும் பாதுகாத்துறியா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வதரகி ஷகா வசூஇல் கதா. யா அல்லாஹ், கெட்ட முடிவை விட்டும் என்ன பாதுகாத்து ரஹ்மானே. என்னுடைய கடைசி முடிவு நல்ல முடிவாக இருக்கணும் யா அல்லாஹ். என்னுடைய கடைசி முடிவு நல்ல முடிவாக இருக்கணும் யா அல்லாஹ். நான் கலிமாவோட யா அல்லாஹ் உன்னிடத்துல வந்து சேரணும் ரஹ்மானே. என்னுடைய மௌத்து அல்லாஹ் நபி அவங்க ஞாபகப்படுத்துறாங்க. மௌத்து ஞாபகப்படுத்த அல்லாஹ்விடத்துல துஆ செய்ய சொல்றாங்க. சங்கையானவர்களே, அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கக்கூடிய துஆக்கள் இது முக்கியமான ஒரு துஆ. இந்த நான்கு விஷயத்தை விட்டும் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு இந்த நாளில ஏதாவது உள்ள சிரமங்களை வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், சோதனைகளை வச்சிருக்கிறான் என்று சொன்னால், நாம கேட்கக்கூடிய இந்த துஆவின் மூலமாக ரப்புல் ஆலமீன் அந்த சோதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பான். மூன்றாவது, கெட்ட மௌத்தை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். நான்காவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஷமாத்தத்தில் அஅதா, யா அல்லாஹ் எதிரிகள் என்னை ஏளனமாக கருதுவதை விட்டும் என்னை பாதுகாத்திரியா அல்லாஹ். எதிரிகள் என்னை ஏளனமாக கருதுவதை விட்டும் என்னை பாதுகாத்து ரஹ்மானே. மேலானவர்களே, யா அல்லாஹ் அடுத்தவர்களுக்கு மத்தியில என்ன கம்பீரமாக காட்டியா அல்லாஹ், அடுத்தவர்களுக்கு மத்தியில என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக காட்டியா அல்லாஹ். சங்கையானவர்களே, இந்த தாடி சிலர்களுக்கு பயத்தை காட்டும், இந்த தொப்பி சிலர்களுக்கு பயத்தை காட்டும், இந்த ட்ரெஸ் சிலர்களுக்கு பயத்தை காட்டும், இந்த முகத்துடைய ரூஹானியத், இந்த முகத்துடைய நூறானியத், இந்த முகத்துல வரக்கூடிய ஒளி சிலர்களுக்கு ஒரு பயத்தை காட்டும். இதுதான் சங்கையானவர்களே நபி அவர்கள் கேட்ட துஆவுடைய மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பு. நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்போமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹதில் பலா வ தரகிஷ் ஷகா வ சூஇல் கதா வ ஷமாத்தத்தில் அஅதா. மேலானவர்களே, இந்த நான்கு விஷயத்தை விட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. அதே மாதிரி சங்கையானவர்களே, அன்றாடம் ஓதக்கூடிய துஆக்களில் அன்றாடம் ஓதக்கூடிய துஆக்களில் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சிலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு பாதுகாப்பு வழங்குகிறான். மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பு கொடுக்கிறான். அந்த மலக்குமார்களை கொண்டு பாதுகாப்பு வேண்டுமா? இந்த துஆவை நீங்கள் ஓதுங்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய மலக்குமார்களை கொண்டு உங்களை பாதுகாப்பான். என்ன துஆ தெரியுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஓதக்கூடிய துஆக்களில் ஹதரத் மஅகில் இப்னு யஸார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவாக இருக்குது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மன் கான ஹீன யுஸ்பிஹு ஸலாஸ மர்ராத்தின் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யாரு ஒரு மனிதர் காலையில அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இப்படி யார் மூணு தடவை ஓதுறாங்களோ, அதே மாதிரி மாலையில் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மாலையில் யார் மூன்று தடவை ஓதுகிறார்களோ, அந்த கலிமாக்களை மூணு மூணு தடவை காலையிலே மாலையிலே மோதிட்டு சூரத்துல் ஹஷர் ஐம்பத்தி எட்டாவது சூறாவுல கடைசி மூன்று வசனங்கள், ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹூ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹுவல் மலிகுல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமின் السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. இந்த மூன்று வசனங்களையும் அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மூன்று தடவை ஓதிட்டு, யார் இப்ப நான் ஓதி காண்பித்த இந்த மூன்று வசனங்களையும் காலையிலையும் மூணு தடவை மாலையில் மூணு தடவை ஓதுறாங்களோ சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எவ்வளவு பெரிய பாதுகாப்பு வழங்குகிறான்னு சொன்னால், வக்கலல்லாஹு பிஹி சபஈன அல்ஃப மலக்கின் சுப்ஹானல்லாஹ் யுஸல்லூன அலைஹி ஹத்தா யம்சி. எழுபது எழுநூறு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை பாதுகாக்கிறான். எழுநூறு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவர்களை பாதுகாக்கிறான். இது எப்ப? காலையிலிருந்து மாலை வரைக்கும் அல்லாஹ் தாலா மலக்குமார்களை கொண்டு பாதுகாக்கிறான். அதே மாதிரி மாலையில யார் இந்த ஓதுறாங்களோ மாலையிலிருந்து மறுநாள் காலை வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எழுநூறு மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தாலா பாதுகாக்கிறான். சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, ஒரு மலைக்கு பொறுப்பானவங்க ஒரே ஒரு மலக்கு தான். ரூஹை கைப்பற்றுவதற்கு பொறுப்பானவர்கள் ஒரே ஒரு மலக்கு தான். வஹையை முழுவதுமாக கொண்டு வந்து சேர்த்தவர் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஒரே ஒரு மலக்கு தான். அல்லாஹ் தாலா இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மலக்குகள் தான் நியமித்திருக்கிறான். ஆனால் நம்ம பாதுகாக்கிறதுக்கு எத்தனை மலக்குகள் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுக்கிறான். காரணம், நாம ஓதக்கூடிய இந்த துஆ, நாம ஓதக்கூடிய இந்த ஔராதுகள். மேலானவர்களே, இந்த ஹதீஸ் முடிக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிக்கல. அடுத்ததாக சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வமன் காலஹா ஹீன யும்சி கான பித்தில்கல் மன்சிலா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதே நிலைமையை மாலையிலிருந்து காலை வரைக்கும் ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்குகிறான். ஆனால் அவர் அதே நிலைமையில வஃபாத் ஆகிட்டார் என்று சொன்னால் ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருக்கு கொடுக்கிறான். என்ன காரணம்? மேலானவர்களே, நபி அவங்க சாதாரணமான வார்த்தைகளை கொண்டு சொல்லிட்டாங்க, இன்னென்ன துஆக்களை ஓதி பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுப்பான் என்று நாம செஞ்சோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பொறுத்திருந்து மலக்குமார்களை கொண்டு உதவி செய்கிறான்.
மேலானவர்களே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எத்தனை பேர்களுக்கு கடன் சுமை இருக்குது, கடன்ல எவ்வளவு பேர் மூழ்கிக்கிட்டு இருக்கிறோம், கடன்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம யாராவது ஒரு துஆ ஓதி இருக்கிறோமா? அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். இதுதான் கடனுக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு ஓத சொன்ன துஆ. ஓத சொல்லி நாலாவது நாளே வந்து சா-, அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு எல்லா கடனுமே முடிஞ்சிருச்சு யா ரசூலல்லாஹ், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். மேலானவர்களே, ஈமான் அந்த யக்கீனோட யார் இந்த துஆக்களை செய்யறாங்களோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிப்பாக தன்னுடைய புறத்திலிருந்து உதவிகளை செய்யறதுக்கு அல்லாஹ் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான், எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். ஆனா இன்னைக்கு நம்ம தான் அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தான் அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு ரொம்ப சுணங்கிக்கிட்டு இருக்கிறோம். மேலானவர்களே, கடனுடைய விஷயத்துல அல்லாஹ்விடத்துல நாம எவ்வளவு மன்றாடக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த சூழ்நிலையில சங்கையானவர்களே, இந்த துஆக்களை நாம ஓதணும். இந்த துஆக்களை நாம ஓதிட்டோம்னு சொன்னால் சுப்ஹானல்லாஹ், கடனிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மை பாதுகாப்பான். அது மட்டும் இல்லை சங்கையானவர்களே, யாரு ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுகிறார்களோ ரப்புல் ஆலமீன் அளப்பெரும் ஒரு பாதுகாப்பை அவர்களுக்காக வேண்டி வழங்குகிறான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியா, யா அல்லாஹ் முழுமையான ஆஃபியத்தை எனக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியா, அந்த முழுமையான ஆஃபியத்தை நம்ம எதுல கேட்கணும்? ஃபீ தீனி, முதலாவது யா அல்லாஹ் என்னுடைய மார்க்கத்துல கொடுப்பாயாக. வ துன்யாய, யா அல்லாஹ் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில எனக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக. வ அஹ்லி, யா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்திலும் எனக்கு ஆஃபியத்தை கொடுப்பாயாக. வ மாலி, என்னுடைய பொருளாதாரத்தில் ஆஃபியத்தை கொடு ரஹ்மானே. மேலானவர்களே, லேசான துஆக்கள் கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்தது. எங்களுடைய பாதுகாப்புக்கு எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்விடத்துல நாங்க ஸ்பிளிட் பண்றோம். யா அல்லாஹ் எனக்கு எல்லா விஷயத்திலும் நீ உதவி செய், அந்த உதவிகளை எனக்கு எல்லா திசைகளிலிருந்து எட்டு திசைகளிலிருந்தும் எனக்கு உதவி செய் ரஹ்மானே. அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம், ரப்புல் ஆலமீன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம கேட்கல, அல்லாஹ் தாலா கொடுக்கல. அல்லாஹுடைய ஒரு சுன்னா, அல்லாஹுடைய ஒரு நியதி, கேட்டாதான் கொடுப்பான். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நீங்க கேளுங்க நான் தர்றேன்னு அல்லாஹ் தஆலா சொல்றார். மேலானவர்களே, சரி நம்மளுக்கு இவ்வளவு வசதி வாய்ப்பு வந்துருச்சு, இவ்வளவு அருட்கொடைகள் வந்துருச்சு, நம்ம கேட்காம அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அளப்பெரும் கிருபைகள் நிஅமத்துகள் கேட்காமையே ரப்பு இவ்வளவு கொடுக்கிறான் என்று சொன்னால் நம்ம கேட்டா எவ்வளவு எல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். மேலானவர்களே, எங்களால முடிந்த அளவுக்கு அன்றாடம் ஓதக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த துஆக்களை கொஞ்சம் மனநம் விட்டு ஓதி பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு நிலைமைக்குரிய துஆக்களை நாம் ஓதுவோம். ரப்புல் ஆலமீன் அதில் மிகப்பெரிய பாதுகாப்பை ரப்புல் ஆலமீன் தன்னுடைய மலக்குமார்களை கொண்டு பாதுகாப்பான். எனவே சங்கையானவர்களே, இந்த துஆவுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் மௌத் வரைக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.